விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இன்றைய நாளை பொறுத்தவரையில உணவு பாதுகாப்பு தினமாக இருக்கிறது. உணவு அப்படின்றது நாங்கள் உயிர் வாழ்றதுக்கு மிக முக்கியமான ஒன்று. அதுவும் சரியான உணவை நாங்கள் உட்கொள்ள வேண்டும் என இன்றைக்கு உணவு பாதுகாப்பு பற்றி பேசுகின்ற போது டிலான், எங்கேயாவது கடைகளில் போய் நாங்கள் கண்ணை மூடிக்கொண்டு சாப்பிடுற மாதிரி நிலைமை காணப்படுதா?
ம். இல்லையே, <laughs> அந்த அளவுக்கு மோசமடைந்து சென்று கொண்டிருக்கிறது என்ன?
ஏன் இப்படி ஆயிட்டது? உலகமே இப்படி ஆயிட்டது? பணத்துக்கு பின்னால போறாங்க. சரியான வகையில் உணவை தயாரித்து சுத்தமாக வழங்க வேண்டும், ஆரோக்கியமான உணவை வழங்க வேண்டும் நினைக்கிறாங்க. இல்ல வாடிக்கையாளர்களை வர வைக்கிறதுக்காக தேவையற்ற சேர்க்கைகளை சேர்க்கிறாங்க.
ம்.
மற்றது பாதுகாப்பா சமைக்கிறதே கிடையாது.
நீங்க இதை சொல்லும் பொழுது எனக்கு ஞாபகம் வருது, அண்மையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிழக்கு மாகாணத்தை சுற்றி வளைத்த PHI குழுவினர் நிறைய விருந்தகங்கள், ஹோட்டல்கள் எல்லாம் பழுதாகின உருளைக்கிழங்கு, பாவனை குதவாத உணவு வகைகள் எல்லாம் கண்டுபிடிச்சு எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க.
ம் ம் ம்
இது கிழக்கு மாகாணத்தை மட்டுமல்லாமல் இலங்கை முழுவதும் அதிரடியாக இறங்க வேண்டும், களத்தில் குதிக்க வேண்டும்.
அதான். கொழும்பிலும் சில இடங்கள் சிக்கப்பட்டிருக்குதான். அப்படி எல்லா இடங்களையும் நீங்க சொல்ற மாதிரி பரிசோதிக்க வேண்டும். சரியான உணவை மக்களுக்கு வழங்குறதை உறுதிப்படுத்த வேண்டும்.
ம்.
ஏன்னா பணம் இல்லாம இலவசமா கிடைக்காது, காசு கொடுத்து தான் சாப்பிட்றோம். அதை சரியான வகையில சாப்பிட்றதுக்கான உரிமை ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது அப்படின்றத நாங்கள் இந்த இடத்துல பதிவு செய்து கொள்றோம். இன்றைய நாள் நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்று இருக்கு. சுவாரஸ்யம்டா இதெல்லாம் விழிப்புணர்வு கதையா, மிக அவதானமாக கேளுங்க நிலா, நீங்களும் சரியா மிக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
ஏன்னா டக்குனு நண்பர்கள் வருவார்கள் தானே எல்லாருக்குமே.
ம்.
சீதுவ பிரதேசத்துல ஒரு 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 கணவனும் மனைவியும் வந்து பஸ்ல போய் கொண்டிருந்திருக்கிறாங்க. அப்ப அந்த பஸ் பயணத்திலேயே ஒரு இன்னொரு பெண்ணோடு நல்ல ஒரு நட்பு ஏற்பட்டிருக்கிறது. சும்மா கதை சகஜமா பழகி பேசி நட்பு பாராட்டிட்டாங்க.
ம். ம். சரி.
பிறகு அந்த அந்த கணவனுக்கு மனைவிக்கும் வந்து ஒரு தேவை இருந்திருக்கிறது என்னன்னா, தங்களோட பிள்ளை ஒருவருக்கு மகனுக்கு வேலை ஒன்று வேணும் என்ற மாதிரி.
ம். ம்.
அப்ப இவன் இந்த பெண் வந்து சொல்லியிருக்கிறா, அதுக்கு என்ன, நான் எனக்கு எவ்வளவு கண்டாக்ட்ஸ் இருக்கு, நான் எல்லாம் உதவி செய்தேன், அப்படியே வாங்குவோன் வீட்டை போயிட்டு வருவோம்.
ஓ, எனக்கு அவங்கள தெரியும், இவங்கள தெரியும், ஆனா தெரியவே தெரியாது.
ஓ தெரியாது.
அது அவங்கள தெரியும், அவங்கள தெரியும், அப்படியா அப்படின்னு அவங்களும் நம்புவாங்க தானே. ம்.
அதுதானே. அப்படி நட்பு பாராட்டிட்டு வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி அந்த கணவனும் மனைவியும் இந்த பெண்ணை வீட்டை கூட்டிட்டு போயிருக்கிறாங்க.
ம்.
வீட்டை கூட்டிட்டு போயிட்டு இருத்திட்டு டீ குடிங்களேன்னு சொல்லும்போது, இல்லை எனக்கு வாஷ்ரூம் கொஞ்சம் போகணும்னா, சரியா வாஷ்ரூம் போயிட்டு வாங்கன்னு வாஷ்ரூமை காட்டியிருக்கிறாங்க.
ம்.
அப்புறம் வாஷ்ரூம் போயிட்டு வர்ற அந்த இடைவெளியில இவங்க டீயை தயாரித்து டீயை வச்சிருக்கிறாங்க குடிக்கிறதுக்கு.
ம். ம். ம்.
அப்போ வந்துட்டு தண்ணி கொஞ்சம் தாங்கன்னு கேட்டிருக்கிறாங்க அந்த மனைவிட்ட.
ம்.
அப்ப கணவனும் அந்த இடத்துல இல்லையாம். தண்ணி எடுக்கிறதுக்காக மனைவி உள்ள போயிட்டு வர்ற அந்த இடைவெளியில ஓ கணவனை அந்த அந்த என்ன அந்த ரெண்டு டீலையும் மனைவியின் அந்த அந்த பெண்ணுன்ற டீலையும் தன்னுடைய டீயை மட்டும் எடுத்து இங்கால வச்சுட்டு கணவன் மனைவி ரெண்டு பேர்ட்ட டீலையும் வந்து மயக்க மருந்தை கலந்துட்டாங்களாம்.
சமையல் அறைக்கு போயிருக்காங்க.
கலந்து இவங்க வந்து குடிச்சிட்டு பிறகு மயங்கிட்டாங்க. அது பிறகு வீட்டில் இருக்கிற கபாடு எல்லாம் சுத்திகரிப்பு செய்து நகையெல்லாம் எடுத்துக்கொண்டு அந்த பெண் சென்று விட்டார்.
பாத்தீங்களா?
எப்படி சம்பவம் பண்ணி பாருங்க. அதனால இந்த பஸ் பயணங்கள் ஏற்படுற நட்பு, திடீரென்று ஏற்படுற நட்பெல்லாம் நம்பி வீட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு போக கூடாது.
யாரையும் நம்ப கூடாது இந்த காலத்துல ஒட்டுமொத்தத்துல சுருக்கமா சொல்றோம்.
இது நேற்று நடந்த சம்பவமா? சீதுவ பிரதேசம்.
சீதுவ பிரசத்துல இலங்கை திருநாட்டில் நடந்த சம்பவம்.
ம்
சூப்பர் ஐயா, சூப்பர். பிரித்தானியாவில் இன்று முதல் சார்ல்ஸ் மன்னரின் உருவம் கொண்ட பணத்தாள்கள் பவுன்ஸ்.
ம்
இப்ப முதல் எலிசபெத் மகாராணியுடைய உருவம் தான் இருந்தது.
ம்
இப்ப அவர் சார்ல்ஸ் மன்னருடைய உருவம் வரப்போகுது.
அங்கே புதிதாக நோட்டுகள் அச்சிடப்படுகின்றன, பட்டிருக்கின்றன.
இன்றிலிருந்து வெளியிடப்பட இருக்கிறது, அச்சிடப்பட்டிருக்கிறது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா எத்தனை 5 பவுன், 10, 20 மற்றும் 50 பவுன்ஸ்கள்ல அந்த பணத்தாள்கள் அவர் மன்னர் சார்ல்ஸினுடைய உருவம் வந்து அச்சிடப்பட்டு வருவதாக இது ஒரு வரலாற்று தருணம் என்றும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறாங்க. ம்
உண்மையில அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். பொறுமையாக இருந்தார். கையில பதவி கிடைக்கும் வரைக்கும் அவர் எந்த விதமான பதற்றத்தையும் அடையலை. சில பேர் அப்படி இல்லை தானே, இப்போ இந்த முடி தந்த தலையில வந்திருக்கும் என்று அதுக்காக சில சதி வேலைகளில் ஈடுபடுறவங்களும் இருக்கிறாங்க.
ம்
ஆனால் இவர் அப்படி கிடையாது. என்ன, இவர் தாயாரிடமிருந்து தனக்கு வரும் வரைக்கும் பொறுமையாகவே இருந்தார்.
ம்
இப்போ மன்னராக இருக்கின்றார். சரி, இந்த மன்னர் விஷயத்தை பற்றி பேசுகின்ற போது மன்னர் வீட்டு பிரச்சனையை பற்றி நாங்கள் கதைக்கத்தானே வேணும்.
ம் ம்
ஆகவே கேட் மிடில்டன் அவர்கள், இளவரசி அவர்கள், இங்கிலாந்து இளவரசி, அவருடைய அந்த புற்றுநோய் ஏற்பட்ட அந்த பிரச்சனை பற்றி நாங்கள் இதுக்கு முன்னமும் பேசியிருக்கிறோம், நிறைய
ஓ, புற்றுநோய் குணமடைந்து வீட்டுக்கு போயிருக்காங்க, பூரண குணமடைந்து வீட்டுக்கு போயிருக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தோம். அது மட்டுமல்லாமல் பணிகளை ஆரம்பிக்க போறாங்க, வேலைகளுக்கு அவங்களோட கடமைகளை ஆரம்பிக்க போறாங்கன்னு சொல்லியிருந்தோம்.
சொல்லியிருந்தார்கள். பூரணமான குணமடைந்தார்கள் என்று நாங்கள் சொல்லவில்லை.
ஓ,
ஆனால் ஒரு சிகிச்சை பெற்று வந்தார், இப்போது வைத்தியசாலையிலிருந்து வீடு திரும்பினார் என்று நாங்கள் சொல்லியிருந்தோம்.
வைத்தியசாலையிலிருந்து. ஆமா ஆமா.
ஆகவே இப்போது தொடர்ச்சியாக அவருக்கான சிகிச்சைகள் வழங்கப்பட்டு இருக்கிறதால அரசு கடமைகளில் ஈடுபட முடியாத நிலைமை, பொது இடங்கள்ல தோன்ற முடியாத நிலைமைக்கு அவர் உள்ளாகி இருக்கிறார்.
ம்
இந்த புற்றுநோய்க்கான சிகிச்சைகளை பெறுகின்ற போது என்ன மாதிரியான அசௌகரியங்கள் ஏற்படும் என்று பொதுவாக தெரியும் தானே.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆகவே அவரால் பொது நிகழ்வுகளில் கலந்து கொள்ள முடியாது. இதை இந்த ஆண்டு முழுவதுமே நடைமுறையில் வைக்கிறதுக்கு அவர்கள் முடிவெடுத்திருக்கிறாங்க. இந்த வருஷம் முழுவதுமே எந்த ஒரு பொது நிகழ்விலும் கலந்து கொள்ளப் போவதில்லை என்ற தீர்மானத்தை எடுத்திருக்கிறார்கள்.
ம்
கேட் மிடில்டன் அவர்களுக்கு பூர்ணமான குணம் ஏற்படட்டும், சிகிச்சையை முழுமையாக வழங்குவோம் என்று அதுக்கான முழு ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். ஆகவே அவர் மீண்டு வர வேண்டும் என்று நாங்களும் பிரார்த்திக்கின்றோம், பூரணமான குணமடைந்து.
ம்.